ஒரு ஜனநாயக நாட்டுல நாங்க வாழ்றோம்டா அந்த நாட்டுல மிக முக்கியமா எல்லா பிரஜைகளுக்குமே பாதுகாப்பு என்ற விஷயம் வந்து முக்கியமானதா இருக்கணும் தானே. ஆனா எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப பாதுகாப்பு என்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. ஏனென்றா சமீபத்திய நாட்கள்ல அதிக அளவான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எங்கட நாட்டுல பதிவாகி இருக்குது. அப்படி என்று சொன்னா எங்கட நாட்டின் பாதுகாப்பு எந்த அளவு தூரத்துக்கு இருக்குன்னு சொல்லி சொல்ல தேவையில்லை. இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்விலையும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தும் இந்த விஷயத்தை வந்து சொல்லி இருக்கிறார். என்னென்று சொன்னால், இப்ப விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் எங்க இருக்கிறார் என்று சொல்லி தேடி பிடிக்க முடிந்த இந்த நாட்டில கணேமுள்ள சஞ்சீவவினுடைய துப்பாக்கி சூட்டோட சம்பந்தப்பட்ட முக்கியமான சூத்திரதாரி இஷாரா செவ்வந்தி எங்க என்று சொல்லி தேடி கண்டுபிடிக்க முடியல. இது மிகவும் ஒரு கவலைப்படக்கூடிய விஷயம் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். ஏனென்றா இவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பான நாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாட்டில அப்பேற்பட்ட ஒருவரை பிடித்தவர்களினால் என்னத்துக்காக இஷாரா செவ்வந்தியை பிடிக்க முடியல. அது மாத்திரம் இல்லாமல் பாதுகாப்பு அமைச்சர் சமீபத்துல ஒரு நேர்காணல் ஒன்றை வந்து அவர் சொல்லி இருக்கிறார். இஷாரா செவ்வந்தி இன்னும் நாட்டுக்குள்ளதான் இருக்கிறார், அவர் நாட்டை விட்டு தப்பி போக இல்லை, இன்னும் கூடிய விரைவில் நாங்கள் இஷாரா செவ்வந்தியை பிடிப்போம் அப்படி என்று அவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் பிடிக்கிறதுக்கான எந்த ஒரு அலுவல்களையும் முயற்சிகளையும் எடுத்ததாக தெரியல. அப்படி என்று சொல்லி சொன்னால் பாதுகாப்பு என்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லியும் இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் அவர் தன்னுடைய அதிருப்தியை வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் இன்றைய தின நாடாளுமன்ற அமர்விலையும் சில சலசலப்புகள் எல்லாம் அங்க நடந்திருந்தது. குறிப்பா என்ன விஷயம் என்றா, இன்றைய அந்த நாடாளுமன்ற அமர்வில வந்து ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை நோக்கி பல கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது எதிர்கட்சியினரால. அப்ப எதிர்கட்சியினர் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் பதில் சொல்ல வரைக்குள்ள எதிர்கட்சியினர் வந்து ஒரு நக்கலாக எல்லாருமே சிரித்திருக்கணும். அந்த நேரத்துல சபாநாயகர் கூட சிரித்திருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டால், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களினுடைய அந்த தமிழை கேட்டு இவர்கள் கொச்சைப்படுத்துகின்ற மாதிரியாக சிரித்திருக்கின்றார்கள். இந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சில விஷயங்களை நாடாளுமன்றத்துல இன்றைய தினம் தெரிவித்திருந்தவர்.
ගරු මන්ත්‍රී
කවදාකවත් එහෙම කරන නිසා ඒක නිවැරදි කරන්න කියලා ඉතාමත්ම කාරුණිකව ඔබතුමාගෙන් ඉල්ලීමක් කරනවා.
ගරු මන්ත්‍රී ගරු අමාත්‍යතුමා, ගරු අමාත්‍යතුමා මේ සම්බන්ධයෙන්
சபாநாயகர் அவர்களே, இதை நான் கூடுதலாக இது சம்பந்தமாக பேச விரும்பவில்லை. அதாவது நானும் இந்த பாராளுமன்றத்தில் பல வருடங்களாக இருந்திருக்கின்றேன். எனக்கு தெரியும், ஒருவரை பார்க்கின்ற பொழுது, அவர்களுடைய சிரிப்பை பார்க்கின்ற பொழுது, அவர்களை நக்கலை பார்க்கின்ற பொழுது, அவர்கள் எதற்காக நக்கல் செய்கின்றார்கள், ஏன் நக்கல் செய்கின்றார்கள், ஏன் சிரிக்கின்றார்கள் என்பது தெரியாத ஒன்றும் பாப்பாக்கள் அல்ல நாங்கள். அதனால் நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது எதிர்கட்சியினரிடமும் நான் அது தனிப்பட்ட ரீதியாக ஒரு நபருக்கு சொல்லவில்லை. அதனால் நிச்சயமாக நாங்கள் அதாவது இன்றைக்கு இந்த கேள்வி சிங்கள மொழியில் சொல்லியிருந்தாலும் இதே நேரம் பிடித்திருக்கும், இதே வகையில் தான் சொல்ல இருக்க வேண்டும். அதனால் நான் தமிழில் சொன்னேன். தமிழில் சொல்வதை பார்த்து கொச்சைப்படுத்துகின்ற எதிர்கட்சியை இருப்பது நான் வெட்கப்பட்டு நன்றி சொல்லி நன்றி.
ගරු හෙක්ටර් අප්පුහාමි මන්ත්‍රීතුමා ඔබතුමා දෙවෙනි ප්‍රශ්නය අහන්න.
ගරු කතානායකතුමා, ඔබතුමා මේ පැත්තට විතරක් ඇහුම්කන් දුන්නේ ගැන මම කනගාටු වෙනවා.
නෑ, දෙපැත්තටම ඇහුම්කන් දුන්නා.
නෑ, මම කියන්නේ ඒක අයින් කරගන්න කියලා ඒ.
මේක කටුකතා කරලා මේ.
ஒருவர் பேசுகின்ற மொழி என்றது அந்த நபரின் அடையாளம். இப்ப நாங்கள் ஈழத்துல இருந்து கொண்டு எங்கட தமிழை கதைக்கிறோம் என்று சொன்னால் அது எங்கட அடையாளம். இதே மாதிரியாக மலையகத்துல இருக்கிற மக்கள் தங்கட தமிழை கதைக்கிறோம் என்றா அது அவைன்ற அடையாளம். அப்படி மொழி என்றது ஒவ்வொரு நபருக்கு அடையாளம். இப்ப பெயர் மாத்திரம் அடையாளம் கிடையாது, நாங்கள் பேசுற மொழி கூட எங்கட அடையாளம் தான். அப்படி இருக்கைக்குள்ள அவர் கதைக்கிற அந்த தமிழை வந்து கொச்சப்படுத்தி கதைத்தது, சிரித்தது, ஏளனமாக அவர்கள் எள்ளி நகையாடியது அப்படி என்று சொல்லி அந்த விஷயங்கள் உண்மையில ஒரு பெரிய உயர்ந்த சபையில இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாத ஒரு செயல் என்றது என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்தா இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்க. எங்கட தமிழ் எங்கட உரிமை, அதுதான் எங்கட தமிழ் என்னவோ எங்கட தாய்மொழி என்னவோ அதைத்தானே நாங்க கதைக்க முடியும். அதை எள்ளி நகையாடுறதுன்றது உண்மையில அது ஒரு சரியில்லாத ஒரு முறைகேடான செயல் அப்படி என்றுதான் நான் சொல்லுவேன். இந்த சம்பவம் இவ்வாறாக இருக்க இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. எங்கே என்று கேட்டால் மொனராகல பகுதியில நடந்திருக்குது. மொனராகல பகுதியில இருக்கிற ஒரு பாடசாலையில கல்வி கற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மாணவி ஒருவர், அவர் அங்கு படிச்சு கொண்டிருக்கிறார். இதே நேரத்துல அந்த பாடசாலையில இந்த மாணவர்களுக்காக இந்த துஷ்பிரயோகம் சம்பந்தமான, இந்த சிறுவர்களுக்கு நடக்கிற துஷ்பிரயோகம் சம்பந்தமா அந்த பாடசாலையில் ஒரு கருத்தரங்கு நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது. இந்த கருத்தரங்கு நிகழ்வுல இந்த பாடசாலை மாணவி பங்கேற்றிருக்கிறார். அப்படி பங்கேற்றிருக்கக்குள்ளதான் இவா திடுக்கிற விஷயங்களை தன்னுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுக்கு சொல்லி இருக்கிறார். அது என்னன்னு கேட்டால், தங்கட அவர்களினுடைய ஒரு உறவினர் ஒருவர், 24 வயது இருக்கக்கூடிய ஒருவர், அவர் இந்த சிறுமியை பல தடவைகளால் பாலியல் வன்புணர்விற்குட்படுத்தி இருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பா அந்த பாடசாலை ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து வினவைக்குள்ளதான் அந்த 24 வயது இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து இவன் ஒரு சொந்தக்காரர். அப்படி இருக்கைக்குள்ள இவர் பல தடவைகள் அந்த அந்த மாணவியை வந்து பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்தை உட்படுத்தி இருக்கிறார். இந்த சம்பவத்தை நீ வெளியில சொன்னால் உன்னுடைய தாயாரை நான் கொலை செய்து விடுவேன் அப்படி என்று சொல்லியும் அந்த மாணவிக்கு வந்து இவர் தொடர்ந்து மிரட்டல் கொடுத்து கொண்டுதான் இப்படி பல தடவைகள் அந்த அத்துமீறல்ல அவர் ஈடுபட்டிருக்கிறார். அப்ப என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி இவர் அந்த கருத்தரங்களை ஈடுபட்டதுக்கு பிறகுதான் இவர் அந்த விஷயத்தை வந்து வெளியில சொல்லி இருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த உரிய நபர், அந்த சம்பவத்துல ஈடுபட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. இந்த சம்பவம் வந்து மொனராகலையில பதிவாகி இருக்குது. இப்படி இருக்கேக்குள்ள எங்கட வீடு உங்களோட வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சில சந்தர்ப்பங்கள்ல சில நடக்கிற சம்பவங்களை வெளியில சொல்றதுக்கு அச்சப்படலாம். அப்படி இருக்கேக்குள்ள நாங்கள் வீட்டுல இருக்கிறவர்கள் தான் சொல்லி கொடுக்கணும். எப்படி இப்ப என்ன விஷயம் நடந்தாலும் வந்து எங்கள்கிட்ட சொல்ற அளவுக்கு வந்து அவர்களுக்கான அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். ஏனென்றா இப்ப நாங்க வீட்டுல வந்து சில விஷயங்களை சொன்னாலும் இதுல என்ன பெருசா நடந்துட போகுதுன்ற ஒரு சலிப்பு வர்ற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அப்ப என்ன விஷயம் நடந்தாலும் வீட்டுல சொன்னா அந்த பிரச்சனை இலகுவா தீர்ந்துடும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையை வந்து நாங்கள் எங்கட வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இல்லை என்று சொன்னால் வெளியில இப்படி இருக்கக்கூடிய சாக்கடைகள் வந்து தங்களோட வேலையை காட்டிக்கொண்டுதான் இருப்பினும் அதுக்காக வந்து நாங்கள் கவனமா இருக்க வேண்டியது ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்க, இன்றைய தினம் அடுத்தது ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான அந்த போராட்டம் இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு ஆரம்பமாகி இருக்கு. நாளைய தினம் பௌர்ணமி தினம். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் தையிட்டியில அந்த திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் ஒன்று அங்க நடக்கிறது வழக்கம், அங்க நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலைமையில தான் இன்றைய தினம் இப்ப மாலை 6 மணிக்கு வந்து ஆரம்பமாகி இருக்கு. அதாவது சற்று முன்னர் தான் ஆரம்பமாகி இருக்குது. இன்றையில இருந்து நாளைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் அங்க முன்னெடுக்கப்பட இருக்குது. தொடர்ச்சியா மக்கள் வந்து போராட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். எங்கட காணி எங்களுக்கே வேணும், எங்கட நிலம் எங்களுக்கே வேணும் என்று சொல்லி. ஆனால் இதற்கான தீர்வுகள் எல்லாம் கிட்டப்படுமான்னு கேட்டால் நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டே இருப்போம், எங்களுக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த மக்கள் நம்பினோம். ஏனென்றா எங்கட நிலம் எங்களுக்கே வேணும், அடாத்தா பிடிச்சு போட்டு நீங்க விகாரையை கட்டி போட்டு எங்கட காணிகள் எங்களோட நிலங்களை வந்து அபகரிக்காதீங்கோ அப்படி என்று சொல்லித்தான் மக்கள் தொடர்ச்சியா கேட்டுக்கொண்டு வரினோம். இந்த நிலைமையில தான் இன்றைக்கு அங்க வந்து அந்த போராட்டம் வந்து ஆரம்பமாகி இருக்குது. இந்த நேரத்துல முக்கியமாக பலரும் வந்து நாளைய தினம் நடக்கிற அந்த ஒரு மாபெரும் போராட்டத்திலையும் அங்க பங்கு கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆக இந்த ஒரு மக்களினுடைய நில போராட்டத்தில எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றது முக்கியமான ஒரு விஷயமா பேசப்படுது. அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய இருப்புக்கு மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால் எங்களுடைய நிலம் தான். என்னென்று சொன்னால் எங்களுக்கு இங்க நிலம் இல்லை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் வாழ்வதில் அர்த்தமே கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கான உரிமை வந்து அந்த நிலம் தான். எங்கள் நிலம் எங்களுக்கு வேணும் என்றதுக்காகத்தான் காலங்காலமா அந்த போராட்டங்கள் எல்லாம். அப்படி இருக்கைக்குள்ள அந்த போராட்டங்கள் எல்லாம் வெற்றி காண வேணும் என்றதுதான் எல்லாட்ட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது இல்லையோ? அப்படித்தான் இன்றைய தினமும் அந்த முன்றல்ல அந்த போராட்டம் நடந்திருக்குது. இதே மாதிரியாகத்தான் அடாத்தா தமிழற்ற காணியை பிடிச்சு வச்சுக்கொண்டு உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்றது வந்து எவ்வளவு தூரமான ஒரு உரிமை மீறல் இல்லையோ? ஆக இந்த அரசாங்கம் இதுக்கான சரியான தீர்வுகளை கொடுக்க வேண்டும் என்றதுதான் எல்லாட்டும் ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது, எங்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக் கொள்றேன். தொடர்ந்தும் கதைப்போம். நன்றி உறவுகளை.